2017 நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் அது வந்து பார்த்திங்கன்னா தமிழருடைய வரலாற்றிலேயே ரொம்ப ரொம்ப மறக்க முடியாத ஒரு நாள். தமிழர் மட்டும் அல்ல, அனைவருமே வந்து தமிழ்நாட்டில் ஒருங்கிணைந்து உலகம் முழுக்க இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆதரவு குரல் தெரிவித்து ஒரு மிகப்பெரிய ஒரு சட்ட போராட்டத்துக்கு அப்புறமேட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜல்லிக்கட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பாரம்பரியமான ஒரு விளையாட்டு அப்படிங்கிறது தமிழக அரசின் முயற்சியாலும் மத்திய அரசாங்கத்தின் உதவியாலும் மீட்டெடுக்கப்பட்டது அப்படிங்கிறது யாருமே மறுக்க முடியாத உண்மை. இதுக்கு முழுக்க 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 அடிப்படை கட்டமைப்பு அப்படிங்கிறது தன்னெழுச்சியான மக்கள் மட்டும்தான். இது முத முதல்ல எங்கே ஆரம்பிக்குதுன்னா, பீட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தனியார் அமைப்பு என்ன பண்ணுறாங்க, கோர்ட்டில் போய் ஒரு ஸ்டே ஆர்டர் வாங்குறாங்க. என்ன ஸ்டே ஆர்டர் வாங்குறாங்கன்னா, விலங்குகள் நல வாரியத்தோட உதவியோடு என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அந்த பொங்கல் நடக்கக்கூடிய அந்த பர்டிகுலர் ஃபங்க்ஷன் என்ன பண்ணுறாங்கன்னா, மாட்டுக்கு வந்து சாராயம் குடிக்க வைக்கிறாங்க, மாட்டை வந்து வாலை கடிக்கிறாங்க, மாட்டை வந்து குச்சால் அடிக்கிறாங்க, இதை வந்து மாட்டை துன்புறுத்துறாங்க. ஸோ அவங்களுடைய தமிழருடைய பாரம்பரிய விளையாட்டை தடை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் ஸ்டே ஆர்டர் வாங்குறாங்க. அவங்க வாங்கினதுக்கு அப்புறமேட்டு அடுத்து வந்த ஒரு 2 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா 2016 2015 இந்த 2 வருஷம் அதுக்கு முன்னாடி காலகட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டுன்னு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து நடக்கலை. ஜல்லிக்கட்டு அப்படிங்கிற ஒரு விளையாட்டு அப்படிங்கிறது நடக்கலை. அதுக்கப்புறமேட்டு 2016 தமிழக முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அம்மையார் அவங்க வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 5, 2016 இறந்து போகிறாங்க. அதுக்கப்புறமேட்டு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக திரு ஓ பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பதவி எடுத்துக்கிறாரு, முதலமைச்சர் பதவிக்கு வராரு. அவர் முதலமைச்சர் பதவிக்கு வந்தவட்டி வந்து பார்த்திங்கன்னா அவர் மேற்கொண்ட ஸ்ட்ரகிள், ஃபஸ்ட்டு ஸ்ட்ரகிள் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா மெட்ராஸ் வெள்ளம். மெட்ராஸில் மழை புயல் வந்ததில் அப்போ ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, இதில் அவர் சமாளித்த முதல் ப்ராப்ளம் அது. ரெண்டாவது அவருக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருந்தது மக்கள் சுய எழுச்சி, தன்னெழுச்சி போராட்டம். இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் வந்து முதல்ல இருந்து என்ன பண்ணுறாங்க, ஜல்லிக்கட்டு போராட்டம் ஏன் நடத்தலைன்னு சொல்லி மெரினா பீச் பக்கத்தில் அந்த பஸ் ஸ்டாப்பு கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன அளவில் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க தனியார் மாணவ அமைப்பு. அப்படி நடத்தும் பொழுது ஆரம்பத்தில் என்ன நினச்சாங்க, பொதுவாகவே வந்து அரசியல் கட்சிகளை ஒரு கண்ணோட்டம் என்ன பண்ணாங்கன்னா, என்ன நினச்சாங்கன்னா, இவங்க மக்கள் தானே, சாதாரண மக்கள் தானே, எப்படி சாதாரண மக்கள் தானே, கொஞ்ச நேரம் போராட்டம் பண்ணிட்டு ஓடி போயிடுவாங்க, சாயங்காலம் ஓடி போயிடுவாங்க, மத்தியானம் ஓடி போயிடுவாங்க. அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா அரசியல்வாதிங்களாம் வவுறு ரொம்ப தின்னுபிட்டு வந்து ஒரு மணி நேரம் அடையாளத்துக்கு உண்ணாவிரதம் இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி மக்கள் போராட்டம் பண்ணுவாங்கன்னு சொல்லி நினச்சிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. இப்படி இவங்க தன்னெழுச்சியாக போராட்டம் பண்ண ஆரம்பித்த உடனே காலையில் ஆரம்பித்து மத்தியானம் ஆகுது, மத்தியானம் ஆரம்பிக்கும் பொழுது சாயங்காலம் ஆகுது. சாயங்காலம் கலைஞ்சி போவாங்கன்னு பார்த்தா இவங்க சாயங்காலம் ஆக ஆக க்ரௌடு இன்க்ரீஸ் ஆகுது. இன்க்ரீஸ் ஆன உடனே ரோட்டில் டிராஃபிக் ஆகுது. டிராஃபிக் ஆனவுடனே என்ன பண்ணுறாங்க, எல்லாம் குரூப்பாக எங்கே ஓடி போகிறாங்க, பீச்சுக்கு போகிறாங்க, கடற்கரைக்கு போகிறாங்க. மெரினா பீச்சில் போய் போராட்டம் பண்ணுறதுக்கு அங்கே போய் தங்கி இருக்கிறாங்க. பகலில் போராட்டம் பண்ணுறது. சரி ஓகே, இவ்வளோ பேர் இருக்கிறாங்கல்ல, இவங்களுக்கு சாப்பாடு செலவு எவ்வளோ ஆகும், இவங்களுக்கு டீ செலவு எவ்வளோ ஆகும், இவங்க குடிக்கிறதுக்கு தண்ணி எங்கேருந்து வரும்?
அந்த கூட்டத்தில் இருக்கிறவனே அதுக்கான செலவு எடுத்துக்கிறான். ரோட்டில் போகிறவன் வரவன் தண்ணி வாங்கி கொடுக்குறான். நீ போராட்டம் பண்ணுறியா? காரில் போகிற பணக்காரன் என்ன பண்ணுறான்? என்னால் போராட்டத்தில் கலந்துக்க முடியல, என்னால் முடிஞ்சது 10 பாக்கெட்டு தண்ணி வாங்கி தரேன், இந்தாங்க வச்சுக்கோங்க. என்னால் போராட்டத்தில் கலந்துக்க முடியல, உங்கள் 10 பேர்த்துக்கு நான் சாப்பாடு வாங்கி தரேன் வச்சுக்கோங்க. உங்கள் 10 பேருக்கு ஜூஸ் வாங்கி தரேன் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொடுத்து உதவி பண்ணான் தமிழை உலகம் பூரா. தமிழ்நாட்டில் மெட்ராஸில் மெரினா பீச்சில் ஆரம்பித்த போராட்டம் ஒவ்வொரு மாவட்டத்தோட கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடியும் மக்களால் போராட்டம் அப்படிங்கிறது சுய எழுச்சியாக தன்னெழுச்சியாக உருவாக்கப்பட்டது. இதுக்கு யாருமே தனிப்பட்ட முறையில் தலைவன் அப்படின்னு கிடையாது. முழுக்க முழுக்க மக்களுக்குள்ளாடியே கலந்து ஆலோசித்து, இன்றைக்கி அரை மணி நேரம் நான் போராட்டத்தில் கத்துறேன்னா அடுத்த அரை மணி நேரம் என் நண்பன் இப்ராஹிம் கத்துவான். அவன் அரை மணி நேரம் கத்துன வாட்டி சாம் ஆண்ட்ரூஸ் என் ஃப்ரெண்ட் அவன் கத்துவான். இந்த மாதிரி அரை மணி நேரம் ஆளு கொஞ்ச நேரம் கத்தி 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 போராட்டங்கிறத பண்ணி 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 ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்ன நினச்சிக்கிட்டாங்க, மெரினா பீச்சில் இவங்க போய் உட்காடுறாங்களா, ஒரு நாளில் கிளம்பி போயிடுவாங்க, வெயிலில் எவ்வளோ நேரம் நிற்பாங்க, இவங்களுக்கு சாப்பாடு யார் கொடுப்பாங்க, இவங்கெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸு தானே, இவங்கெல்லாம் பொதுமக்கள் தானே, இவங்களால என்ன பண்ணிட முடியும்னு சொல்லி நினச்சாங்க. நாள் ஆக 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 மக்கள் தொகை அப்படிங்கிறது அதிகமானுச்சு. மக்கள் தொகை அப்படிங்கிறது அதிகமான வாட்டி தமிழ்நாடு முழுக்க அப்படின்றது மாதிரி உலகம் முழுக்க தமிழ் பேசுகிற மக்கள் எங்கெங்கே இருக்கிறாங்களோ அனைத்து இடங்கள்லையுமே, நீ நியூயார்க் போய் பார்த்தீங்கன்னா நியூயார்க்குடைய மெயின் சிட்டியில் வந்து என்ன பண்ணுறாங்க, தமிழர்கள் நடத்தக்கூடிய ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு ஆதரவாக விளம்பர பதாகை ஏந்தி அடையாள போராட்டம் பண்ணுறாங்க கொஞ்ச நேரம். நியூயார்க்கில் அப்படியா, இங்கே நீங்கள் Australia, Singapore, Cambodia, Malaysia, China, Japan, உலகத்தோட எந்த மூலைக்கு போனாலும் தமிழ் பேசுகிற மக்கள் எங்கே இருக்கிறாங்களோ, தமிழ் பேசுகிற மக்களுக்கு ஆதரவாக யார் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே சுய எழுச்சியாக என்ன பண்ணுறாங்க, ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. பீட்டா அமைப்பை பேன் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்பட்டது. இதை பார்த்துட்டு இருந்த அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, ஜல்லிக்கட்டுக்கு தடை நீக்கி ஒரு உத்தரவு வாங்குறாங்க கோர்ட்டு மூலியமா, அரசாங்கத்தோட ப்ரெஷர் பண்ணி மத்திய அரசாங்கத்தோட உதவியோட. இது வாங்கின உடனே உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளுமே திரும்பி பார்க்குறாங்க. அது என்னப்பா ஜல்லிக்கட்டுன்னா அதுக்கு ஒரு விளையாட்டு இருக்குதா, உலகம் பூரா இருக்கக்கூடிய ஒரு சமூக ஒரு இனத்தை சேர்ந்த மக்கள் வந்து போராடுறாங்க, மற்ற இனத்தை சேர்ந்த மக்களும் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா உண்மையாலுமே அந்த ஜல்லிக்கட்டுன்னா அவ்வளோ முக்கியமா, யார் இந்த தமிழ் மக்கள், தமிழ் மக்கள் அப்படிங்கிறவங்க ஓரளவுக்கு தெரியும். ஆனால் இவங்க அந்த போராட்டம் பண்ணுறாங்கன்னா அந்த விளையாட்டு என்ன விளையாட்டுன்னு சொல்லி அப்போ தான் இன்னும் நல்லா பூதாகரமாக அந்த போராட்டம் வெடிக்குது. அப்படி இருந்த காலகட்டங்களில் மக்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது வெற்றி பெறுது. அதில் வெற்றி பெறறதுக்கு இன்னொரு காரணம் என்ன காரணம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆளுகின்ற திமுக அரசை சேர்ந்தவங்க உதவி பண்ணுறதுக்கு கொடி பிடிச்சிட்டு வராங்க. இன்னைக்கு ஆளக்கூடிய அரசு, அன்னைக்கு ஆட்சி செஞ்ச அதிமுக அரசுக்காரங்க கொடி பிடிச்சிட்டு வராங்க, கட்சிக்காரங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க மக்கள் சுய எழுச்சியா, நீ எனக்கு உதவி பண்ண தேவையில்ல, நீ இத்தனை நாள் எங்கே போயிருந்த, இத்தனை நாள் எங்கே போயிருந்த, எனக்கு உதவி பண்ணல தானே, இப்போ மட்டும் நீ என் கூட்டத்தில் வந்து சேரவே கூடாது அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டாங்க.
அனைத்து மக்களுக்குமே தெரியும். அன்னைக்கு இருந்த டிஎம்கே கவர்மெண்ட்டை சேர்ந்தவங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய டிஎம்கேவும் சரி, அன்னைக்கு ஆட்சியில் இருந்த ஏடிஎம்கேவும் சரி, கட்சி கொடி பிடிச்சிட்டு யாரும் உள்ளாடி வரக்கூடாது. மக்களோட மக்களாக நீ கூட்டத்துலேருந்து போராட்டம் பண்ணுறியா வா, கட்சி கொடி கரை வேட்டி கட்டிட்டு உள்ளாடி வர ஆளை வச்சுக்காத அப்படின்னு சொல்லி பொதுமக்களே எல்லா ஊர்லேயும் இந்த மாதிரி அரசியல் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளை துரத்தி விட்டாங்க. சினிமா பிரபலங்களை விரட்டி அடித்தாங்க. இத்தனை நாள் நீ எங்கே போன, இத்தனை நாள் எங்கே போன, உன் ஃபேன்ஸுக்கு அப்படின்னு சொல்லி உன் ஃபேன் பேஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கோசரம் வரையான்னு சொல்லி திருப்பி அனுப்பி விட்டாங்க. அன்னைக்கு மக்களோட மக்களாக இருந்த நடிகர் யாருன்னு சொல்லி கேட்டோம்னா நடிகர் ராகவா லாரன்ஸ். அவர் வந்து அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பிரபலமாக இருந்து கலந்துக்கிட்ட ஒரே ஒரு நபர் அவர் மட்டும்தான். அவரை தவிர வேறு யாருமே கலந்துக்க மக்கள் ஏற்றுக்கல. அதுதான் வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. சரி, ஓகே, இப்படியெல்லாம் மக்கள் சுய எழுச்சியாக தன்னெழுச்சியாக போராட்டம் பண்ணி ஜெயிச்சிட்டாங்க, வெற்றி பெற்றுட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு என்ன நடந்துச்சு? ஒரு அதிகாலை நேரம் பொழுது விடியும் பொழுது இந்த கூட்டத்தில் தீவிரவாதிங்க உள்ளடி பூந்துட்டாங்க. சமூக நலத்துக்கு கேடு விளைவிக்கக்கூடிய சமூக விரோதிகள் உள்ளடி பூந்துட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு அமைதியான ஒரு கூட்டமாக இருந்துச்சு, இதில் தீவிரவாதிங்க உள்ளடி பூந்துட்டாங்க, கலவரக்காரங்க உள்ளடி பூந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு வேணும்னு அதை இதையும் பண்ணி அப்பாவி பொதுமக்களை கூட்டத்தை விட்டு அடித்து வெளியேற்றிட்டாங்க. மெரினா பீச்சுக்குள்ளாடி அவங்கள துரத்தி விட்டுட்டு 144 தடை உத்தரவு போட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு என்ன ஆணுச்சு? மக்கள் போராட்டம் அப்படிங்கிறது அரசியல் கட்சிகளினுடைய சூழ்ச்சியால் பிரித்து விடப்பட்டது. மக்கள் செதறி ஓடுறோம் அடி வாங்க முடியாமல் போலீஸ்கிட்ட. அப்படி இருந்த காலகட்டங்களில் போலீஸையும் குறை சொல்ல முடியாது, அவங்களாம் நல்லவங்க. அவங்கள தூண்டி விட்டது மேலே இருக்கக்கூடிய அரசியல் ஆளும் தலைவர்கள். அவங்க சொன்னதை இவங்க செஞ்சு தான் ஆகணும், அந்த சூழ்நிலை தான். ஸோ இந்த மக்கள் போராட்டம் அப்படிங்கிறது செதறி அடிக்கப்படுகிறது. செதறி அடிக்கப்பட்ட வாட்டி மெரினா பீச்சில் 144 தடை உத்தரவு போடப்படுகிறது. ஊரடங்கு உத்தரவு அப்படிங்கிறது உலகத்தினுடைய ஆகப்பெரிய இரண்டாவது கடற்கரையின் மீது 144 தடை உத்தரவு போடப்படுகிறது. அதன் காரணமாக மெரினா பீச்சுக்குள்ளடி போக முடியாத சூழ்நிலை. சில நாட்கள் ஓடுது. சில நாட்களுக்கு அப்புறமேட்டு மக்கள் எல்லாம் பழைய இயல்பு நிலைக்கு திரும்புகிறாங்க. திரும்பின வாட்டி கொஞ்சம் கொஞ்சமாக மனுஷன் மேலே அட்டைப்பூச்சி ஏறுற மாதிரி அரசியல் கட்சி தலைவர்கள் மறுபடியும் மனுஷங்க மேலே ஏற ஆரம்பிக்கிறாங்க. தமிழகத்தின் மேலே நாங்கள் இல்லைன்னா நீங்கள் இல்லை, நாங்கள் தான் எல்லாமே, எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா, எங்கள் பாட்டன், எங்கள் போட்டன், அவங்க அப்பனுக்கு அப்பன், நாங்கள் தான் அவங்கள வழிநடத்தி கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, மக்கள் தலையில் ஏறி உட்காடுறாங்க. அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா மக்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது முறியடிக்கப்பட்டது. இது மட்டும் கிடையாது, இன்றைக்கி உள்ள நிலவரம் எடுத்துக்கோங்க. பங்களாதேஷில் போராட்டம் பண்ண அந்த மாணவர் அமைப்போட தலைவர் வந்து மர்ம நபர்களால் சுட்டு கொல்லப்படுகிறார். சுட்டு கொல்லப்பட்ட வாட்டி கலவரமாக இருந்தது உள்நாட்டு போராக மாறுது. உள்நாட்டு போராக மாறின வாட்டி அங்கே இருந்த பிரதமர் எப்படி பங்களாதேஷோட பிரதமர் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அங்கேருந்து இந்தியாவுக்கு அடைக்கலம் தேடி வராங்க. இப்படி வந்து சின்ன சின்ன போராட்டம் தீப்பொறியாக ஆரம்பிச்சதை தான் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா மாறுது மக்கள் நலனுக்குன்னு சொல்லிட்டு. இங்கே வந்து மக்கள் நலனுக்காக மாறுனுச்சு, அங்கே வந்து கலவரமாக இருந்தது உள்நாட்டு போராவே மாறிடுச்சு பங்களாதேஷில். பங்களாதேஷில் வந்து பார்த்திங்கன்னா சொல்லவே முடியாத அளவுக்கு துயரங்கள்லாம் இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்குது. போராட்டம் அப்படிங்கிறது பண்ணுறாங்க ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போராட்டம் அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துருந்துச்சு. அதுக்குள்ளாட்டேருந்து ஒரு தலைவர் அப்படின்னு யாராவது ஒருத்தர் உருவாகி வந்திருந்தாங்க அப்படின்னா அடுத்து வந்த சட்டமன்ற தேர்தல், இரண்டாவது சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்துக்கு ஆளுகின்ற திராவிட கட்சிகளுக்கு அல்லாத டிஎம்கே ஏடிஎம்கே தவிர்த்து ஒரு புது முதலமைச்சர்கள் வந்திருக்கலாம். அதுக்கான அனைத்து சாத்தியக்கூறுகளுமே இருந்துச்சு. ஸோ புதுசாக யாரும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால அந்த மக்கள் போராட்டம் அப்படிங்கிறது மிகப்பெரிய சதியால் முறியடிக்கப்பட்டது. இதுதான் நிதர்சனமான உண்மை. நல்லா யோசிச்சு பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்க, பொறுமையாக யோசிச்சு பாருங்க. இங்கே தமிழ்நாட்டில் அரசியல்வாதிகளை தாண்டி எதுவுமே கிடையாது. கடவுளாகவே இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளை தாண்டி ஒன்றுமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை தான் உருவாக்கி வச்சுருக்கிறாங்க.